சவுக்கு சங்கரு தன்னை ஒரு நடுநிலையாளராக இவன் தான் தமிழ்நாட்டையே புரட்டி போட வந்த பெரிய புரட்சிகரமான புலி போல புலனாய்வு புலி போல காட்டிக்கொள்ற சவுக்கு சங்கரு நாம் தமிழ் வந்து ஒரு ஒரு டிசைடிங் ஃபேக்டர் கிடையாது விஜய்க்கோ இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கோ இவர் வந்து காம்படிட்டராக கருத முடியாது அவர் வந்து எதிர்ப்பு எதிர்ப்பாக கருத முடியாது அதிகபட்சம் ஒரு டென் பெர்சன்ட் வாங்குவாங்க இல்லை சிக்ஸ் டு ஃபோர் பெர்சன்ட் வாங்குவாங்க மீண்டும் அவர் வந்து பணையற போக வேண்டியதான் சரி இந்த தேர்தலில் நாம் தமிழ் நீ சொன்னதெல்லாம் தாண்டி நாம் தமிழ் வாங்கி மேலே வந்துருது